பலராம போஸும் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் நகைச்சுவையும். ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் முதன்மை பக்தர்களில் ஒருவரான பலராம போஸின் இல்லத்திற்கு குருதேவர் அடிக்கடி செல்வதுண்டு. அங்கே ஆன்மீக உரையாடல்களுக்கு இடையே ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மிகுந்த நகைச்சுவையோடும் உரையாடுவார். ஒருமுறை பலராம போஸின் இல்லத்தில் பஜனை மற்றும் நடனத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்போது ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அங்கிருந்தவர்களிடம் பலராமரின் பக்தி மற்றும் அவரது இல்லத்தில் நடக்கும் ஏற்பாடுகளைப் பற்றி வேடிக்கையாக குறிப்பிட்டார். அங்கே மிருதங்கம் வாசிப்பவர், பாடுபவர் மற்றும் ஆடுபவர் என ஒவ்வொருவரின் தாள ஞானத்தைப் பற்றியும், அவர்கள் எப்படி ஒருவருக்கொருவர் சம்பந்தமில்லாமல் செயல்படுகிறார்கள் என்பதையும் குருதேவர் நையாண்டியாக விவரித்தார். இங்கே மிருதங்கம் வாசிக்கப் போவது ராம், நாம் ஆட வேண்டும். இதில் வேடிக்கை என்னவென்றால் ராமுக்கு தாள ஞானமே கிடையாது என்று கூறி சிரித்தார். நீங்களே பாடிக்கொள்ளுங்கள், நீங்களே ஆடிக்கொள்ளுங்கள், நீங்களே ஆனந்தம் அடையுங்கள் என்பதுதான் பலராமரின் பாணி என்று அவர் கூறியபோது அங்கிருந்த சீடர்களும் பக்தர்களும் சிரிப்பில் ஆழ்ந்தனர். ஆன்மீகம் என்பது எப்போதும் இறுக்கமான முகத்துடன் இருப்பது மட்டுமல்ல, அது ஆழ்ந்த மகிழ்ச்சியுடனும் நகைச்சுவையுடனும் கூடியது என்பதை ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இத்தகைய தருணங்கள் மூலம் வெளிப்படுத்தினார். நரேந்திரர் போன்ற அறிவுத்திறன்மிக்க சீடர்களுடன் இத்தகைய இயல்பான மற்றும் கலகலப்பான உறவையே குருதேவர் பேணி வந்தார்.